டேய், என் வரலாறு உனக்கு கதை, உன் கதை எனக்கு வரலாறாடா?
சம்பளம் வாங்கியாச்சு, வீட்டு வாடகை கொடுத்தாச்சு, மளிகை ஜாமான் வாங்கியாச்சு. சம்பளம் வாங்கி எங்க 10 நாள் கூட ஆகலை, எல்லாம் எங்கே போகுதுன்னே தெரியல. சரி, பெட்ரோலும் போட்டாச்சு. அடுத்து மோதிரத்தை அடமானம் வச்சு, சம்பளம் பத்தலை, மோதிரத்தை அடமானம் வச்சாச்சு. சிலிண்டர் வாங்கி கொடுத்துட்டேன், கேபிளுக்கு கொடுத்துட்டேன். அப்புறம் வந்து வேற ஏதாவது விட்டுட்டேனா, பால்காரனுக்கு கொடுத்தாச்சு. வேற என்ன? ஓ, கரண்ட் பில்லை மறந்துட்டேனே. ஐயோ ஐயோ, இரு காசு இருக்குதா பார்ப்போம். எல்லாமே தீந்துருச்சே. காசு இல்லை. அடா பாவி, என் பொண்டாட்டி 7 மணிக்கு சன் டிவி பார்க்கணும் பாலே, 11 மணி வரல டிவியை விட்டு நகர மாட்டாளே. இப்போ கரண்ட் பில்லு கட்டலைன்னா பீஸ் கட்டையை பிடுங்கிட்டாங்கன்னா பெரிய 7:30 ஆகி போயிருமே வீட்டில். பேசாம மாப்பிள்ளைகிட்டயே ஃபோன் பண்ணி கேட்டுருவான், ஏதாவது ஒரு வழி இருக்கா, வேற என்ன பண்ண முடியும். ஊரை சுற்றி கடை வாங்கிட்டேன், எவனும் தரமாட்டான். மாப்பிள்ளை ஒருத்தன் நம்மளுக்கு கிடைச்சான். அடிப்போம். இருங்க. ஏலே மாப்பிள்ள,
மாமா நல்ல வேலை மாமா, 100 ஆயிடுச்சு மாமா உனக்கு.
அப்படியாடா மாப்பிள்ள?
அவன் பத்தா நினைச்சிட்டு இருந்தேன். கரண்ட் பில் கிட்ட இன்னும் ஒரு 3000 ரூபாய் பணம் இருந்தா அனுப்பிவிடு மாமா. ஜிபேல போட்டு விடு மாமா 3000 ரூபா. ஹலோ
அடா பாவி, நான் இவன்கிட்ட கரண்ட் பில்லு காசு கேட்கலான்னா அவன் எனக்கிட்ட கேட்டுட்டு இருக்கான்.
ஹலோ
ஹலோ மாப்பிள்ளை, டேய் மாப்பிள்ளை, ஏழை மாப்பிள்ளை, சிக்னல் கிடைக்கலடா, டவர் இல்லடா, டேய் அப்புறமா கூப்பிடுறேன்டா மாப்பிள்ளை.
மாமா கேக்குது.
அப்பா சாமி, என்னடா கரண்ட் பில்லுக்கு நாங்க அவன்கிட்ட காசை வாங்கலாம்னா அவன் என்கிட்ட கேட்கறான். எப்பா நம்ம எப்படி ஆளு? இப்ப வேற என்னதான் பண்றது? இப்ப கரண்ட் பில்லுக்கு எங்கேயுமே போய் அலைய முடியாது. பேசாம ஒண்ணு பண்ணுவான், பேங்க்ல ஒரு லோன் கேட்டுருவான், அவ்வளவுதான். பேங்க் மேனேஜராக ஓட்டுவான், எடுத்துருவான், அவ்வளவுதான். ஹலோ சார்.
ஹலோ சொல்லுங்க.
சார், அவசரமா ஒரு லோன் வேணும் சார்.
அவசரமா லோன் வேணுமா?
ஆமா சார்.
அப்படி அவசர லோன் எல்லாம் இல்லைங்க. என்ன லோன் வேணும் உங்களுக்கு?
கரண்ட் பில்லு கட்டணும் சார்.
கரண்ட் பில் கட்டணுமா? கரண்ட் பில்லுக்கெல்லாம் லோன் இல்லையே.
ஆமா சார், கரண்ட் பில்லு எப்படியாவது கட்டணும் சார். பீஸ் கட்டையை பிடிங்கிருவான் சார்.
கரண்ட் பில் கட்டுறதுக்கெல்லாம் லோன் இல்லைங்க. அந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இல்லையே இது வரைக்குமே. என்ன
ஏதாவது ஒன்று பண்ணி கொடுங்க சார்.
ஏதாவது பர்சனல் லோன் வேணா போட்டுக்கலாமா?
அப்படியா சார்? போட்டு கொடுங்க சார், ஏதாவது ஒன்று கொடுங்க சார்.
ஆமா.
அதாவது நீங்க ஆதார் கார்டு, பேன் கார்டெல்லாம் எடுத்துட்டு, டாக்குமெண்ட் எடுத்துட்டு, வீட்டோட டாக்குமெண்ட் எடுத்துட்டு.
சரிங்க சார். வீட்டோட டாக்குமெண்ட் வேணுமா சார்?
ஆமாங்க, அப்புறம் உங்களுக்கு ப்ரூஃப் வேணுமில்ல.
சார், இந்த ஆதார் கார்டு நீங்கள் கேட்டதெல்லாம் இந்த பேன் கார்டெல்லாம் எல்லாம் இருக்குது சார்.
சரி,
அந்த வீட்டோட டாக்குமெண்ட் மட்டும்தாங்க சார் ஹவுஸ் ஓனர்கிட்ட இருக்குது சார்.
இது ஹவுஸ் ஓனர் விட்டு இருக்கா?
ஆமாம் சார்.
ஐயோ, உங்க வீட்டு என்ன இருக்கு?
என்கிட்ட ஆதார் கார்டு பேன் கார்டு இருக்குது சார்.
அதை வச்செல்லாம் லோன் பண்ண முடியாதுங்க.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க?
கரண்ட் பில்லுக்குன்னு ஒரு ஸ்கீம் கிடையாது. உங்களுக்கு ஒரு பர்சனல் லோன் பண்ணி கொடுக்கலன்னா அதுக்கு நீங்க டாக்குமெண்ட் எல்லாம் இல்லாட்டி எப்படி உங்களை நம்பி கொடுக்கறது?
அப்படியா சார்? சார், இப்போ கரண்ட் பில்லு கட்டலைன்னா கட்டையை பிடிங்கிடுவேன் சார். காசு இல்லை சார், எப்படியாவது லோன் கொடுங்க சார்.
அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
ஆ,
காலையில இருந்து 50 51 பேருக்கு மேல ஆயிடுச்சுங்க.
எதுக்கு சார்?
கரண்ட் பில் கட்டுறதுக்கு லோன் கொடுங்க, கரண்ட் பில் கட்டுறதுக்கு லோன் கொடுங்கன்னு கேட்டுருக்காங்க.
எனக்கு முன்னாடி 50 பேர் கரண்ட் பில்லு கேட்டு லோன் கேட்டுருக்கானுங்களா சார்?
ஆமா.
இப்போ தான் இன்னைக்கு தான் பாருங்க சார். இன்னும் ஒரு 4 நாள் போச்சுன்னா 1 லட்சம் பேர் போகணும் நானு சார். இந்த மாதிரி கரண்ட் பில் கட்டணும், லோன் கொடுங்க சார், லோன் கொடுங்க சார்னு கேட்பாங்க சார்.
எதுக்கு? அப்படிலாம் எந்த ஸ்கீமும் கிடையாதுங்க. கரண்ட் பில் கட்டுறதுனால ஒரு லோன் எல்லாம் கிடையாது.
சார், இப்போ வர வர பார்த்தீங்கன்னா கரண்ட் பில்லு லோன் வாங்கி தான் கட்டுற அளவுக்கு விலை ஏறிட்டு இருக்கு சார். கரண்ட் பில்லு அதிகமாயிட்டு இருக்கு சார்.
அப்படிலாம் இல்ல, ஒரு ஸ்கீம் இல்லைங்க. வேறங்க ட்ரை பண்ணி பாருங்க நீங்க.
அப்படியா சார்?
ஆமா.
என்னடா இது, பேங்க்லேயும் கொடுக்க மாட்டாங்களாமா? நாங்கள் எப்படி தாயா கரண்ட் பில்லை கட்டுறது?
உலகம் என்னைய போன்ல புலம்பிட்டு இருக்க போலக்கு அங்க வரை கேக்குது.
வாயா வாயா. அட ஆமாப்பா, போப்பா, என்னப்பா பண்ணாட்டேன் நானு எல்லாம் சம்பளத்தை வாங்கி எல்லா பட்ஜெட்டும் போட்டுட்டேன்.
ஏன் என்னாச்சு?
நான் என்ன அம்பானி வீட்டில் பிறந்திருக்கிறேன்? ஒன்று அம்பானி வீட்டில் பிறக்கணும், இல்லைன்னா அனாதையா பிளாட்ஃபார்மில் பிறந்திருக்கேன்.
ஆமா, இல்ல ஆமா,
பிளாட்ஃபார்மில் பிறந்தா கூட கரண்ட்டு பில்லு தேவையில்லை, எதுவுமே கட்ட தேவையில்லை. அம்பானி வீடாக இருந்தால் பிரச்சனையே இல்லை.
அது சொல்லவே வேண்டாம்.
இந்த ரெண்டாம் கட்டான நடுவால நடுத்தர குடும்பம்னு மாட்டிக்கிட்டு நாய் விடாத வாடு பட்டுக்கிட்டு இருக்கிறேன்.
நாம ஓடுற பாட்டு இருக்குல்ல. ஆமா, அப்படி என்னையா பிரச்சனை?
கரண்ட் எல்லாம் சம்பளம் வாங்கி எல்லா பட்ஜெட்டும் போட்டேன். இப்போ கரண்ட் பில்லு மட்டும் இடிக்குது.
கரண்டா? என்னையா சொன்னதுக்கே சாக்கடிக்குது.
என்னய்யா ஒண்ணுக்கு அப்ப விலை ஏத்துனா எப்படி இருக்கு எங்களுக்கு?
பாத்துக்க, கரண்ட்னு சொன்னாலே இப்ப சாக்கடிக்க ஆரம்பிச்சிருதியா?
பாத்தியா?
ஏன்னு கேளு.
ஆ
இப்படித்தான் போன ஆட்சியில் இருக்கிற போது நம்ம ஐயா முதல்ல கரண்ட் போட்டா தான் சாக்கடிக்கு, கரண்ட் பில்லை பார்த்தாலே சாக்கடிக்குன்னு சொன்னார்ல மாடல் முதலமைச்சர்.
ஆ ஆமா, ம், அவரே தான் சொன்னாரு. ஆமா, அவர் வந்து கரண்ட் பில்லை கண்ணாமண்ணு ஏத்துறாரு.
ஆனா இப்ப அவர் வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்றாரு? அவரோட ஆட்சியும் ஏத்துறாரு.
ஆமா,
இப்ப கரண்ட்னு சொன்னாலே சாக்கடிக்குது பாத்தியா?
அந்த அளவுக்கு அவரு அப்படி அன்னைக்கே சொல்லும் போது ஜாக்கடிச்சது. இன்னைக்கு அப்புறம் போய் தொடவ கிட்ட போனாலே அவ்வளவுதான்.
கரண்ட் அட்டை இப்படி தொட்டாலே சாக்கடிச்சிரும் போல.
அட்டை தொட்டாலே ஜாட்டை கடிக்கும். அந்த அளவுக்கு ஏற்றி விட்டாங்க ஐயா.
இது என்ன காரணமா இருக்குன்னு நினைக்கிறேன்?
என்ன காரணம்?
இப்ப என்னன்னா, அதாவது தமிழ்நாடு அரசே வந்து மின்சாரத்தை உற்பத்தி பண்ணா அந்த அளவுக்கு மின்சார விலை ஏறாது.
ஆ ஆ ஆ ஆமா, ஓஹோ, ஆ,
இவங்க என்ன பண்றாங்க? அதானி விட்டு இருந்து வாங்குறாங்க.
அதானிகிட்ட இருந்து.
ஆமா,
ஏய்யா, இந்த அதானி யாரு?
இந்த அதானி வந்து குஜராத்காரரு, மோடியோட நண்பரு, மோடி நண்பரு.
குஜராத்காரர், மோடியோட நண்பர். மோடி நண்பருக்கும் இவங்களுக்கும் பிடிக்காது இல்லையா? திராவிட மாடலுக்கும் மோடிக்கும் நண்பருக்கும் பிடிக்காது இல்ல.
ஆமாங்க, ஆமா, பாசித்து பாஜக உள்ள வந்து நல்லா ஓட்டு கேட்டு இருந்தாங்கல்ல உங்களுக்கு.
ஆமா, இப்ப கரண்ட் பிள்ளை ஏத்துனா அதானிக்கு தானே லாபம்.
ஆமா, இதெல்லாம் பரவாயில்ல. நம்ம சின்னவர் சொன்னார்ல, விமானி இல்லாம கூட போவாரு, ஆனா அதானி இல்லாம மோடி போக மாட்டாருன்னு சொன்னார்ல சின்னவரு.
ஆமா, ம், அப்படி சொல்லிக்கிட்டு இருந்தவர் அவ்வளவு
அவங்க கூட எதுக்கு இவங்க டீலிங் வச்சிருக்காங்க?
என்னன்னு தெரியலைக்கா. அப்ப
மின்சாரம்னாலே அதானி தான். நம்ம அதானி மின்சாரம் வருது.
ஆமா,
ஓ, அப்ப இவங்களுமே பெரியவர் மாதிரியே தானே.
அங்க அவர் பெரிய மோடி, இவர் சின்ன மோடி.
இங்க தமிழ்நாட்டுல இவரு.
ஆமா, அப்ப எப்படி ஆட்சி?
ஓ, அப்ப வெளியில மட்டும் வெளியில மட்டும்தான் இவங்க.
ஆமா, ம், அப்படின்னு பேசுறாங்க.
வெளியில சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க? பாசிசை எதுக்கு வந்த திமுக, பாசிசத்தை வேற இருக்க வந்தோம், பாசிசத்தை வெங்காயம் அறுக்க வந்தோம் எல்லாம் சொல்லுவாங்க.
ஆமா, அப்படின்னு எல்லாம் பேசுறாங்க. ஆனா ஒண்ணு எல்லாமே வச்சுக்கிட்டு மறைமுகமா வேலையை செஞ்சுக்கிட்டு மக்களை வாட்டி விதைக்கிறாங்க.
ஆனா அதே ஆள் கூட தான் கூட்டணி இவங்களும் வச்சிருக்காங்க. இப்போ கரண்ட் பில்லுக்காக நானும் ஒரு பக்கம் லோனு தான் போய் கேட்டு வந்தேன்யா.
ம், நீயும் கரண்ட் பில்லுக்கு லோன் கலையிறியா?
ஐயா என்னய்யா பண்றது?
ஒரு வயலும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
எல்லா லோனும் வாங்கியாச்சு, கையில காதுல கழுத்துல இருந்து எல்லாம் போட்டாச்சு.
ம், எல்லாம் பூரா போச்சு.
ஏன்னு கேளு, அங்க அவர் வந்தாரு, 350 ரூபாய்க்கு வித்த சிலிண்டரை இன்னைக்கு 1000 ரூபாய்க்கு கொண்டு போயிட்டாரு.
ம் ம், ஆமா, அது நான் மோதிரம் 1 கிராம் வச்சிருந்தேனே, வேகமா கழட்டி கொண்டு போய் கொடுத்துட்டேன்.
அங்க கொடுத்தாச்சு.
மார்வாடி வாங்கிட்டேன். ஆ, எல்லாம் விலை ஏறி போச்சு.
அதுக்கப்புறம் இன்னைக்கு தக்காளி வெங்காயம் எல்லாம் இருக்குல்ல, இல்ல 100 ரூபாய் 200 ரூபாய்க்கு விக்குது.
ஆமா, எங்கேயும் ஏற மாட்டேங்குது.
ஆனா நம்ம சம்பளம் மட்டும் ஏற மாட்டேங்குது.
அவன் கேட்டா இப்போ வெளில போடாங்கிறான், வேலை இல்லைங்கிறான்.
சம்பளம் ஏத்தி கேட்டா, ஓ இந்திக்காரன் உன்னை விட பாதி சம்பளத்துக்கு வேலை செய்யறதுக்கு வந்துட்டான், நீ சலோ சலோங்கிறாங்க.
ம், அப்படின்னு என்ன என்னையா பண்ண முடியும்?
அவன் இந்தியில சொல்ல ஆரம்பிச்சுட்டானுப்பா.
பத்தியா?
என்னன்னா இந்திக்காரன் அதிகமா வேலைக்கு சேர்த்து சேர்த்து அவன் ஹிந்தி பழகிட்டான் போல இருக்குது.
ஆ, அவன் விளையிட்டாங்க. ஆ, நம்ம உள்ளே விட மாட்டேறாங்க.
நம்மள நீ வேண்டாம் கிளம்பு அப்படிங்கிறான்.
பத்தியா? ஆ,
நாம அவன் எனக்கு கொடுக்க வேண்டிய சம்பளத்தை அவன் 2 பேர் வேலை செய்வானாமா.
ம், இதுல ஏப்பா இந்த திராவிட மாடல் முதல்வர் தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொன்னாரு?
அவன் அந்த பக்கம் அப்படியே ஆயிடுச்சா? ம் ம் என்ன சொன்னாரு? நாங்கள் வந்தால் என்னென்னமோ சொன்னார்.
ம்,
100 500 வாக்குறுதி சொன்னாரு.
எத்தனையோ வாக்குறுதியை சொல்லிட்டு அதுல முக்கியமான வாக்குறுதி என்ன தெரியுமில்ல?
அதை செய்வோம் இதை செய்வோம் சொன்னாரு. என்னது?
நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன் மாதா மாதம் கரண்ட் பில் ரீடிங் எடுக்கப்படும் சொன்னாரா இல்லையா?
ஆமா ஐயா, மாதம் மாதம் ரீடிங் எடுத்துன்னு சொன்னாரு.
இப்ப எங்க 3 வருஷம் ஆகி போச்சு, எடுத்தாரா இல்லையா?
இப்போ 36 மாசம் ஆச்சே.
ம், இன்னும் இது வரல எடுக்கல. கரண்ட் பில்லை வேற ஏத்திட்டாரு இந்த லட்சணத்துல.
ஆமா ஐயா, 36 மாசம் ஆனதும் இல்லாம கரண்ட் விலை வேற ஏத்தி விட்டுறாரு.
ம், கரண்ட் பில்லையும் ஏற்றி விட்டுவிட்டு எல்லா வாக்குறுதியும் நிறைவேற்றியாச்சு அப்படின்னு பெருமையா வேற பேசிக்கிறாங்க.
ம் சொல்லாத வாக்குறுதி முன் நிறைவேற்றிக்கிறாங்களே.
என்னது அதெல்லாம் எக்கு தப்பா ஏறி போச்சு.
வீட்டு வரி சொத்து வரியில ஏத்துனது, அது ஏத்தி நமக்கு வீட்டு வாடகையும் சேர்த்து ஏத்தி விட்டாங்கல்ல.
இப்ப நாங்க எப்படித்தான் வாழ்றது?
இப்போ வீட்டு வாடகை கொடுத்து எப்படியோ தப்பி தவறி குடியிருக்க கொண்டு வேணுமா, அது கொடுத்து கஷ்டப்பட்டு நின்னோம்.
ம் ம், ஆ,
இந்த பக்கம் சிலிண்டர் ஏத்தி விட்டாரு அவரு, அந்த பக்கம் எண்ணெய் பருப்பு வகையெல்லாம் விலை ஏத்தி விட்டாங்க.
எல்லா வேலையும் ஏறி கிடக்கு.
ஒரு பக்கம் பெரியவர் மோடி அங்க ஒரு பக்கம் நசுக்கிட்டு வர்றாரு, இங்க நம்ம தமிழ்நாட்டு முதலமைச்சர் இவரு ஒரு பக்கம் ஒரு நெருக்கிட்டு வர்றாரு.
ம் ம் ம், அடேங்க அப்பா, எப்படித்தான் தப்பி.
இப்ப கடைசியா வந்து கரண்ட்ல தான் நிக்குது.
ம், ஆனா இன்னொன்னு ஐயா, கருணாநிதி ஆட்சி காலத்துல இந்த கரண்ட் பில்லு ஏத்துனது அதுக்கு இதுக்குன்னு ஒரு பிரச்சனையும் இல்லாம இருந்தான்.
கரண்ட் பில் கட்ட முடியாம வழி இல்லாம நிக்க வேண்டியதா இருக்கு. ஏன்?
கரண்டே அவருக்கு கொடுக்கல. இல்ல கரண்ட் இருந்தா தானே.
ஆமாய்யா, இப்ப இதனாலதான்
ஆ, அவங்க அப்பா மாதிரி இவருக்கு ஆட்சி நடத்த தெரியலைங்க.
எது 6 மணி நேரம் 8 மணி நேரம் கரண்ட் போடுன்னு சொல்றியா?
ஆமா ஆமா, அப்படின்னு ஒண்ணுதான்.
அப்படி 6 மணி நேரம் 8 மணி நேரம் போடுன்னு 10 வருஷம் வரிசையில் உட்காந்துருந்தாங்க.
ஓ,
திரும்ப இப்ப கரண்ட் பிடிக்க சொல்லி இப்போ. ஆனால் நீங்க அதெல்லாம் குறும்புதான் ஐயா.
இப்ப மட்டும் தடை இல்லாம மின்சாரம் வந்துகிட்டு இருக்கு அவனுக்கு.
அதான் அதானி விட்டு வந்து வாங்கி தராங்கல்ல.
எங்க வருது? அப்பமா என்ன டொப்பு டொப்புன்னு ஆஃப் பண்ணிவிடுறாங்க.
அது பராமரிப்பு வேலைகள் நடந்துட்டு இருக்கு.
ஓ, அதுக்குன்னு டெய்லி 2 மணி நேரம் ஆகுமா?
பராமரிப்பு வேலைன்னா 2 மணி நேரம் 4 மணி நேரம் கூட ஆகலாம், 4 மணி நேரம் கூட ஆகலாம்.
திடீர் திடீர்னு எப்ப ஆஃப் பண்றா எப்ப திறந்து விடுறான்னு தெரிய மாட்டேங்குது.
ஆனா பாருப்பா, நீங்க ஒண்ணு கரண்ட்டும் கட்டாக்கூடாதுங்கிற, அது ரேட்டு ஏத்தக்கூடாதுன்னு அவங்க என்ன பண்ணுவாங்க?
ஆ ஆ, ஆமா, பணம் கட்டணும் இல்ல.
அதுதான் கரண்ட்டும் கட்டக்கூடாது, பணமும் ஏத்தக்கூடாதுன்னா ரெண்டுல ஏதோ ஒண்ணு தானே பண்ண முடியும்.
ஆ ஆ என்ன அப்புறம்
ஒண்ணு கரண்ட் கட்டாகு, இல்லாட்டி கரண்ட் பில் ஏத்துவாங்க.
அப்புறம் இதுக்கு வேற திராவிட மாடலா?
இதுதான் மாடல்.
ஓ, ஆனா ஒண்ணு மட்டும் தெரியுதுயா, நாம வந்து ஓட்டு போடும்போது காசு விற்கிறாங்க, வாங்கிட்டு நம்ம இதே உன் மனசுக்கு பிடிச்சவனுக்கு ஒரு நல்லவனுக்கு ஓட்டு போடலான்னு போட்டுட்டோம்னா கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாங்க.
ம். ஆ. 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 எப்படி?
எப்படா என்கிட்ட காசு வாங்கிட்டு எனக்கு ஓட்டு போடல, காசை திருப்பி கூடான்னு வீட்டு வாசல்ல வந்து சண்டை கட்டுறேன், அதை கரெக்டா கண்டுபிடிச்சிடுறாங்க.
கண்டிப்பா கட்டுவன்ல.
ஆனா நீ கொடுத்த வாக்குறுதியை மட்டும் ஏன்டா பீச் வந்ததுக்கு அப்புறம் செய்யலன்னு கேட்டா புடிச்சு கைது பண்றாங்க.
கைது பண்ணிடுவாங்க. நீ அதெல்லாம் கேட்டேன்னா கைது பண்ணி விட்டுருவாங்க.
அதுக்கு தாயா பயமா இருக்குது, எங்களால கேட்க முடியல. யாராவது ஒருத்தர் நல்லபடியா வந்து இவங்களுக்கு புத்தி வர மாதிரி யாராவது கேட்பாங்களான்னு பாத்துக்கிட்டு இருக்கு.
அப்ப காசு வாங்காம ஓட்டு போடணும், நல்லவங்கள பார்த்து தேர்ந்தெடுக்கணும்.
அப்படி யாராவது இப்ப ஏதாவது கொஞ்சம் மக்களை காப்பாத்துற மாதிரி ஏதாவது நடக்குதா என்னது ஒரு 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 செய்தியை சொல்லி விடைச்சா.
இந்த மக்களுக்கு இதுக்காக என்ன தெரியுமான்னாங்க, வர 21ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை தமிழ்நாடு முழுமைக்கும் தலைநகரங்கள்ல நாம் தமிழர் கட்சியினுடைய ஆர்ப்பாட்டம், அதாவது மின்சார விலையை கண்டித்துமே தமிழ்நாட்டுல இப்ப பல்வேறு கொலை கொள்ளை சம்பவங்களும் நடக்கல, சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு கிடக்குதுல, அதையெல்லாம் சேர்த்து 21ஆம் தேதி கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்கு.
ஓ ஓ ம் ஆமா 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 ஆமா, ரொம்ப மோசமா இருக்குது. ம்
தமிழ்நாட்டுல எல்லா தலைநகர்லயும் நடக்குது.
ஜப்பானா கண்டிப்பா வந்துடணும்ப்பா.
ஆமா, கண்டிப்பா
எப்படியாவது இது பண்ணி இந்த மின்சார கட்டணத்தை குறைச்சி விட சொல்லுங்கப்பா.
அதுதான் முதன்மையா கோரிக்கை.
ஆமா, இந்த 2 வருஷத்துல என்னென்ன பண்ண போறாங்களோ தெரியல, பாப்போம்.
ஆமா.
ம்
மீண்டும் மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.